om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்ட உனக்கு நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். இனிமே உனக்கு என்ன வேணும் எது வேணுமோன்னு யோசிச்சு நீ கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. இதுவரைக்கும் நீ என்கிட்ட என்ன கேட்டியோ அது அனைத்தையும் சரியாக சிறப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துடுறேன். அதற்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சிட்டேன் என் செல்லமே. இந்த முருகனின் மீது நீ நம்பிக்கை மட்டும் வச்சினா போதும். வாழ்க்கையும் பொருளையும் பணத்தையும் தேடி தேடி உன் மனசை வீணாக அலைப்பாய விடாதே. உன்னுடைய ஐம்புலன்களும் உன் மனசும் எப்பவுமே பக்தியோடும் இறை நம்பிக்கையோடும் இருக்கட்டும். உன் மனசுல எந்த விதமான குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காம நீ அமைதியாக இருந்தாலே எல்லா விஷயங்களும் சரியாயிடும். வாழ்க்கையில நீ செல்வத்தை சேர்க்க ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்காக எத்தனை காலம் ஏங்கி நின்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒருபோதும் செல்வம் தானாக உன் கைகளில் வந்து சேராது. அதற்கு மாறாக நீ உழைத்தால் மட்டும்தான் அது உன்னை தேடி வரும். இன்னையிலிருந்தே உன் உழைப்பை ஆரம்பி. நிச்சயமாக இந்த murugan நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பேன். எந்த காலத்திலும் நீ பொய் மட்டும் பேச வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா ஒரு பொய் சொன்னீனா அதை உண்மையாக்குறதுக்காக நீ அடுத்தடுத்து ஆயிரம் பொய்களை சொல்லிக்கிட்டு பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு சிக்கல்ல மாட்டி முழிக்க வேண்டியதாயிடும். அதுக்கு பதிலா என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு உண்மையவே பேசக்கூடிய ஆளாக நீ இருந்தாலே அனைத்தையுமே உனக்காக உன் அப்பன் murugan நான் சரி செய்திடுவேன் என் செல்வமே. தவிர்க்க முடியாத சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உனக்கு சிக்கலை கொடுத்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசு. எல்லார்கிட்டையும் நீ உண்மையா நடந்துக்கோ. எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்தி உன் வாழ்க்கையை சிறக்கும்படி செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ கஷ்டப்படுவதற்கு உன் அப்பன் murugan எப்படி அனுமதிப்பேன்? உன்னுடைய எல்லா கவலைகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் உன்னை விடுவிக்க தயாராகத்தானே இப்போது என் பாதத்தை தொடச் சொன்னேன். நீ வேணும்னா கொஞ்சம் பொறுமையா பார்த்துக்கிட்டே இரு. இனிமே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க தான் போகுது.
நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படவே வேணாம். நீ இனிமே மகிழ்ச்சியாக வாழும்படியும் மனநிறைவோடு வாழும்படியும் உனக்கு தேவையானதை எல்லாம் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து நீ வறுமை நிலைக்கு போனாலும் கவலைப்பட வேணாம். ஏன்னா அடுத்து கூடிய சீக்கிரமே நீ கொடுத்ததை விட பல மடங்கு நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் ஏமாற்றி காசு பணம் சம்பாதிச்சு பணக்காரனா ஆயிரலான்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா அடுத்தவனை ஏமாற்றி சேர்க்கக்கூடிய சொத்து சுகமெல்லாம் பாவத்தை தான் உனக்கு சம்பாதிச்சு கொடுக்கும். ஆனால் நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உன்னை கைவிடாது. உன் வாழ்க்கையில இப்போது நீ கடைபிடிக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாகவே நான் இருந்து அதற்கு பலனாகவும் பரிசாகவும் உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தரப்போறேன். காலம் செல்ல செல்ல உன் வாழ்க்கை மாறும், உன் நிலைமை மாறும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதித்ததின் பலனை நீ உணருவாய் என் செல்வமே. என்னுடைய கைகளை நீ இறுக்கமாக பற்றி கொண்டாலே நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் கோபப்படாம பொறுமையாக இருக்க கத்துக்கோ. ஏன்னா நீ அவசரப்படும் போதும் கோபப்படும் போதும் உன்னுடைய எதிரி தான் வெற்றி பெறுவான், நீ தோத்து போயிடுவ. ஏன்னா கோபங்கிறதே ஒரு முட்டாள்தனமான செயல்தான். ஆரம்பத்தில் முட்டாள்தனமாக ஆரம்பித்து கோபப்பட்டு கத்தி கடைசியில் அது உன்னை வருத்தத்தில் கொண்டு போய் தான் வாழ வைக்கும். உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் நீ என்ன செய்கிறோங்கிறதையே மறந்தவனாக தன்னிலை மறந்த ஆளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதனால உன் கோபத்தை நீ குறைச்சிக்கும் போது எல்லாமே நல்லதாக நடக்கத் தொடங்கும். உனக்கு பிடிச்சவங்களையும் உன்னை நேசிப்பவர்களையும் கூட இந்த கோபம் பாதிக்குதுங்கிறத நீ ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்வமே. உன்னுடைய குரலும் பேச்சும் எப்போதுமே இனிமையாகவும் அடுத்தவங்களுக்கு நல்லதை சொல்லக்கூடியதாகவும் இருக்கணுமே தவிர ஒருபோதும் தான தர்மத்தை தாண்டி தவறான வழிகளில் போகக்கூடிய பொய்யான பேச்சுக்கள் கலந்ததாக உன் வார்த்தைகள் இருக்கக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையிலையும் கஷ்டம் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு நீ நினைச்சினா அதுக்கு வாய்ப்பே இல்லை என் செல்வமே.
ஏன்னா கஷ்டம்லாம் தீர்ந்து கவலைகள்லாம் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு முடிவெடுத்தவங்க யாருமே அவங்க வாழ்நாளின் கடைசி வரை சிரிக்க முடியாமலே இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அதனால நீயும் அந்த தவறான முடிவை எடுக்காம உன் மனசுல கவலைகளுக்கு இடம் கொடுக்காம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க பழகு. உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்றேன், அதை கேட்டு இனி கவனமாக உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சிட்டீனா உன் வாழ்க்கை சிறக்கும் என் செல்வமே. அதாவது உன் கூடவே பழகிக்கிட்டு உனக்கு நல்லது செய்கிறவங்க போல பேசிக்கிட்டு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறி. ஒரு சிலர் சொந்தக்காரவங்கன்ற பேர்ல உன் கூடவே இருப்பாங்க. தூரத்துல இருந்தாலும் கூட நீ என்ன செய்யற, நீ என்ன பண்றங்கிறதையே உன்னை பற்றி புறம் பேசி மற்றவங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டு உன் மேல ஒரு பொறாமை கண்ணோடே இருப்பார்கள். அப்படி தூரத்துல இருந்தாலும் உன்னை பற்றி புறம் பேசும் உறவுகளை நீ ஒதுக்கி வச்சிடு. இடம் பொருள் ஏவல் யாரு என்னன்னு தெரியாம எல்லார்கிட்டையும் உன் மனசுல பட்டதையெல்லாம் பேசி நீயாகவே போய் சிக்கல்களில் மாட்டிக்காம உன் வாயை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எந்த இடத்துல யார்கிட்ட என்ன பேசணுங்கிறதுல கவனமாக இருந்தீனா உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மென்மையான வார்த்தையும் கனிவான பார்வையும் அன்பான புன்னகையும் உன்னிடம் இருக்கும்போது உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் என்னால் நிகழ்த்த முடியும். அதுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் அன்போடும் கருணையோடும் இருந்தா மட்டும் போதும் என் செல்வமே. உன்னை பத்தின யார் என்ன விமர்சனம் சொன்னாலும் எதையுமே காதுல வாங்கிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அதை அதை அப்படியே விட்டுவிடு. வாழ்க்கையில நீ நினைத்த இலக்கை வெகு விரைவில் அடைவதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். மற்றவங்களுக்கு நீ என்னதான் நல்லது செய்ய நினைச்சாலும் அது அவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே நினச்சி மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே இருக்காத. உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் அத்தனை பேருக்கும் உன் அருமை பெருமையையும் உன்னுடைய உண்மையான அன்பையும் அக்கறையையும் புரிய வச்சு அவங்க தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீ இனிமே கலக்கத்தோடும் கவலையோடும் இருக்கவே கூடாது. இந்த சமூகத்துல உன் சொந்தக்காரவங்க உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில எதையாவது சொல்லி உன் மனசை காயப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதுக்காக நீ கலங்க வேண்டாம். உன் காயங்களை போக்கவும் கஷ்டங்களை தீர்க்கவும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குற? உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு, என் மடியில சாஞ்சுக்கோ. உன் காயங்கள் ஆறும் வரை நீ என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் துன்ப துயரங்கள் அனைத்தையுமே நீ கடந்து வரப்போற.
இந்த முருகனின் பாதத்தை தொட்டதின் பலனாக நீ நினைச்சதையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சுக்க போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய விடாமுயற்சியின் பலனாக இப்போது உன் வாழ்க்கையில நான் விஸ்வரூப வெற்றியை கொடுக்க போறேன். இந்த வெற்றியை நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அனுபவிச்சு வாழணும்னு நினைச்சினா உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. நீ தனிமரமாய் நின்று போராடுகிறாய்ன்னு உன்னையே நீ தாழ்வாக நினச்சிக்க வேணாம். உன் பின்னாலிருந்து உன்னை வழி நடத்த உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ யார்கிட்டையும் உதவி கேட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைதானே? என் உதவி உனக்கு எப்போதும் இருக்குன்னு நீ தைரியமாக இரு. என்னதான் நான் உன்னை பாதுகாத்தாலும் உனக்கான விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சாலும் உன் மனசுல அவ்வப்போது நீயாகவே எதையாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டுமே இருக்கிறதால நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கூட உன்னால் முழுவதுமாக ஏற்றுக்க முடியலை, அனுபவிக்க முடியலை. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நீ சந்தோஷப்படும்படி நான் உனக்கு நடத்தினாலுமே கூட உன் மனசுல எப்பவுமே ஒரு இன்பம் ஒரு துன்பம்னு அதையே யோசிக்கிற. ஐயோ நம்ம சிரிச்சிட்டோமே, அடுத்து ஏதாவது கஷ்டம் வந்துடுமோன்னு வரப்போகும் துன்பத்தையே நீ எதுக்காக யோசிக்கிற? வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் கலந்தது தான். ஒரு கவலையவே நிறைய நாள் யோசிச்சு யோசிச்சு கவலைப்படுற நீ ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்தை மட்டும் ஏன் சில மணி நேரம் கூட யோசிக்க மாட்ற? நல்ல விஷயங்களை யோசி. நீ கவலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றியே யோசிச்சு வருத்தப்படாம மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினச்சி பார்க்கும்போது எல்லா சுமைகளும் உனக்கு சுகமாக மாறிடும். உன்னுடைய கவலைகள்ல இருந்து உன்னை விடுவிக்க வேண்டிய பொறுப்பை இந்த முருகன் நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி நீ நிச்சயம் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ முடியும். ஒவ்வொரு தடவையும் உன் மனசுல இருக்கக்கூடிய மலை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் பனி போல விலக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதும் அதை தான் செய்கிறேன். அதனால நீ எதை நினச்சும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்கு இருக்கும்போது நீ ஏன் மனசுல தேவையற்ற விஷயங்களை யோசிக்கிறாய்? இன்னும் இன்னும் உன்னால மென்மேலும் வெற்றி பெற முடியும்னு நம்பு. உன் எண்ணத்தில் எந்த தீமைகளும் கலக்காமல் நீ பார்த்து கொள்ளும்போது உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிகளை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்குவேன். சொல்றத கேளு. நீ கொஞ்சம் அமைதியா பொறுமையா நடக்கிற அத்தனை விஷயத்தையும் அப்படியே ஏத்துக்கிட்டினா நடக்க போற அனைத்தையுமே நல்லதாக நான் நடத்தி முடிக்கிறேன்.
உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் விடை காண முடியாம நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சும் வருத்தத்தோட வாடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அத்தனை சிக்கல்களும் உன் வாழ்விலிருந்து நீங்கும்படி இந்த murugan நான் அருள் செய்கிறேன். நீ மனசுல நம்பிக்கைங்கிற விதையை மட்டும் போட்டு வச்சீனா தீராத வினையையும் தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக மாறிடும் என் செல்வமே. நிச்சயமா உன் வாழ்க்கையில நல்லது நடக்க தான் போகுது. ஓம் சரவணபவன்னு நீ சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு துணையாக இருந்து மாற்றி காட்டுவேன். நீ எதிர்பார்த்த காரியம் இதுவரைக்கும் நடக்கலையே நினச்சி வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையாரு. நடக்க இருப்பது அனைத்தும் சரியான நேரத்தில் மிகச் சிறப்பாக உன் வாழ்க்கையில நடந்து முடியும். என் ஆசீர்வாதத்தின் மூலமாக அனைத்தையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் தாய்கிட்ட போய் நீ அன்பாக இருப்பேன்னு நிரூபிச்சு காட்டு. உன் தந்தை கிட்ட போய் அவங்க உனக்கு பெத்ததற்கான பலனை சந்தோஷமாக அனுபவிக்கும்படி அவங்க பேரை காப்பாத்துவேன்னு நிரூபிச்சு காட்டு. தாயையும் தந்தையையும் தவிர வேறு யாரு உன்கிட்ட என்ன சொன்னாலும் உன்னை குறை சொன்னாலுமே கூட நீ நல்லவன்னு நிரூபிக்க யாருக்கிட்டையும் போகணுன்ற அவசியம் இல்லை என் செல்லமே. அதே போல தேவையற்ற அடுத்தவர்களுக்காக நீ ஒருபோதும் நேரத்தை வீணாக்க வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன்.